பங்களாதேஷில் சமீபத்தில் கொல்லப்பட்ட ஒஸ்மான் ஹாதியின் சமாதிக்கு சென்ற Bangladesh நேஷனலிஸ்ட் கட்சியின் செயல் தலைவர் Tarique Rahman. பங்களாதேஷில் இசைக்கலைஞர்கள் மீது தாக்குதல், இந்துக்களின் வீடுகள் மீது தாக்குதல், கோவில் அடித்து நொறுக்கப்படுகிறது, கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது தாக்குதல், முஸ்லிம் மதத்திற்கு மாறுமாறு கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு தீவிரவாத அமைப்புகள் கடிதம், மதரசாவில் வெடிகுண்டு வெடித்து 4 மாணவர்கள் காயம். நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் யூனிஸ் திணறல். Trump மௌனம் காப்பது ஏன்? அமெரிக்காவுக்கு தப்பிச் செல்கிறாரா யூனிஸ்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். Bangladesh நிலைமை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. முழுக்க தீவிரவாத அமைப்புகளின் கைக்கு சென்றுள்ளது. இந்துக்கள் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்துக்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்படுகிறது. கோவில்கள் அடித்து நொறுக்கப்படுகின்றன. மதவாதம் வெறி பிடித்து Bangladesh என்ற நாட்டை அழித்துக் கொண்டுள்ளது. இந்துக்கள் மட்டுமில்லை, அந்த நாட்டுக்கு விருந்தினராக நிகழ்ச்சி நடத்த வருபவர்களும் அடித்து விரட்டப்படுகின்றனர். Bangladesh முழுவதும் Pakistan இன் ISI கையில் இருக்கிறது. Pakistan இல் இருந்து Bangladesh மண்ணில் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. மதம் மாற வேண்டும் என்று கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு மிரட்டல் விடப்படுகிறது. நிலைமையை முகமது யூனுஸால் கட்டுப்படுத்த முடியவில்லை. Bangladesh இன் நிலைமை சீரடையும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் Bangladesh நேஷனலிஸ்ட் கட்சியின் செயல் தலைவர் Tarique Rahman சமீபத்தில் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒஸ்மான் ஹாதியின் சமாதிக்கு சென்று அஞ்சலி செலுத்தியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. 17 ஆண்டுகள் லண்டனில் தஞ்சமடைந்திருந்த Tarique Rahman நேற்று முன்தினம்தான் Dhaka திரும்பினார். இந்த நிலையில் அவரது செயல் சிந்திக்க வைத்துள்ளது. அதாவது இந்த ஹாதி இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவின் 7 வடகிழக்கு மாநிலங்களுக்கு எதிராக பேசியவர். இவரை மர்ம நபர்கள் சுட்டனர். இதில் மரணமடைந்தார். Dhaka பல்கலைக்கழக வளாகத்தில் ஹாதியின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இன்கிலாப் மாஞ்சோ அமைப்பைச் சேர்ந்தவர் ஒஸ்மான் ஹாதி. இவரை தியாகி என்று யூனிஸ் அழைக்கிறார். அதையேதான் தாரிக்கும் அழைக்கிறார். ஹாதியின் உடல் Dhaka பல்கலைக்கழக வளாகத்தில் தேசிய கவிஞர் காசி நஸ்ருல் இஸ்லாம் சமாதி அருகே புதைக்கப்பட்டுள்ளது. அங்குதான் இன்று தாரிக் சென்றார். இதன் மூலம் என்ன செய்தியை தாரிக் கூற வருகிறார் என்றால், இவரும் தீவிரவாதிகளுக்கு ஆதரவானவர், இந்தியாவுக்கு எதிரான சிந்தனைகளை கொண்டவர்களுக்கு ஆதரவானவர் என்ற செய்தியை உலகிற்கு அனுப்புகிறார். இந்துக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்துக்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டு கோவில்கள் தாக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்து தாரிக் இதுவரை ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. ஏன்? இந்தியாவுக்கு எதிராக ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்வதற்கு முதல் காரணமாக இருந்தவர் ஹாதி. இவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார் என்றால் அதிலிருந்து தாரிக்கின் மனநிலை நன்றாக புரிகிறது. இவரும் இந்தியாவுக்கு எதிரானவரா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இவரும் ட்ரம்பின் ஆள்தான் என்பதில் சந்தேகமில்லை. தேர்தலுக்கு பின்னர் யூனிஸ் இருந்த இடத்திற்கு வருபவர் தாரிக் என்பது மட்டும் செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவுக்கு எதிரான செயல்களில் மாற்றம் இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த நிலையில் அடுத்த கட்டமாக Bangladesh இல் ராக் இசைக்கலைஞர் ஜேம்ஸ் நிகழ்ச்சி மீது இஸ்லாமிய கும்பல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. வெள்ளிக்கிழமை இரவு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருந்தபோது கற்கள் வீசி தாக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சி ஃபரித்பூர் ஜில்லா ஸ்கூல் நிறுவப்பட்டு 185 ஆண்டுகள் நிறைவு பெறுவதை கொண்டாடும் கலாச்சார நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சி தொடங்குவதற்கு சில நிமிடங்கள் முன்பு அடையாளம் தெரியாத கும்பல் ஒன்று வளாகத்திற்குள் நுழைய முயன்றது. பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்கள் தடுத்தனர். அந்த குழு வன்முறையாக மாறி செங்கற்களை மேடை மற்றும் பார்வையாளர்களை நோக்கி எறிந்தது. இதனால் அரங்கில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. நிகழ்ச்சி உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. 15 முதல் 25 மாணவர்கள் காயமடைந்தனர். நிலைமை மோசமடைந்ததைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு சட்டம் ஒழுங்கு காரணங்களால் நிகழ்ச்சி ரத்து செய்ய உத்தரவிட்டது. ஏற்பாட்டுக்குழு ஒருங்கிணைப்பாளர் மேடையிலிருந்து ரத்து அறிவிப்பை வெளியிட்டார். ஜேம்ஸ் பாதுகாப்புடன் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார். கலைஞர் அல்லது அவரது குழுவினருக்கு காயம் இல்லை என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டது. போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடு செய்து இரவுக்குள் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நிகழ்ச்சியின் விளம்பர மீடியா துணைக்குழு ஒருங்கிணைப்பாளர் ரஜிபுல் ஹசன்கான் தெரிவித்திருக்கும் செய்தியில், அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்திருந்த நிலையில் இந்த திடீர் வன்முறை எங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் வன்முறை ஏற்படாமல் இருக்க நிகழ்ச்சியை நிறுத்த வேண்டியதாகிவிட்டது என்று தெரிவித்திருக்கிறார். தாக்குதலை யார் நடத்தியது, ஏன் என்பது இதுவரை தெரியவில்லை. தகவல்களின்படி இசை மற்றும் கலாச்சார விழாக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவ்வகை நிகழ்ச்சிகளை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகிறது. மதரசா என்ற பெயரில் வெடிகுண்டுகளை Bangladesh தயாரித்து வருகிறது. இதற்கு மாணவர்கள் பயன்படுத்தப்படுகின்றனர். சமீபத்தில் குண்டு தயாரிக்கும் போது வெடித்ததில் 4 மாணவர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். மதரசாக்களும் தீவிரவாதிகளின் பிடியில் இருக்கின்றனர். இந்துக்களை மட்டுமின்றி கிறிஸ்துவ அமைப்புகளையும் Bangladesh தீவிரவாத அமைப்பான தௌஹீத் முஸ்லிம் ஜனதா மிரட்டி கடிதம் அனுப்பி இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் முஸ்லிம் மதத்துக்கு மாற வேண்டும் என்று அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. மனித உரிமை அமைப்புகள் கூறியிருக்கும் செய்தியில், கிறிஸ்துமஸ் ஈவு தினத்தில் நடந்த தாக்குதல் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5க்கு பிறகு உருவாகியுள்ள ஒரு பெரிய வன்முறை போக்கின் ஒரு பகுதியாகும். அந்த நாளில் அரசியல் குழப்பங்களுக்கு மத்தியில் யூனிஸ் அதிகாரத்திற்கு வந்தார். அதன் பின்னர் Dhaka மற்றும் பிற பகுதிகளில் உள்ள பல தேவாலயங்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் நடத்தும் பள்ளிகள் மீது வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஆதரவு குழுக்கள் தெரிவித்த தகவல்களின்படி கடந்த 2 மாதங்களில் மட்டும் குறைந்தது 7 வெடிகுண்டு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதிகாரிகள் விசாரணை அறிவித்திருந்தாலும் கைது நடவடிக்கைகள் மிகவும் அரிதாக அல்லது கைது செய்யப்படுவதில்லை என்று சமூக செயற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். கிறிஸ்தவ தலைவர்களுக்கு இந்த யூனிஸின் மௌனம் மிகவும் கவலையை அளித்துள்ளது. யூனிஸ் நிர்வாகம் தீவிரவாத குழுக்களை உறுதியாக எதிர்க்கவில்லை. அதில் சில குழுக்கள் வெளிப்படையாக ஷரியா சட்டத்தை ஆதரிக்கின்றன. யூனிஸால் விடுதலை செய்யப்பட்ட ஜமாத்தி இஸ்லாம் தீவிரவாதிகள் இதுபோன்ற வன்முறைகளில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இவர்கள் மீது எந்த சட்ட நடவடிக்கையும் இல்லை என்பதால் காட்டுமிராண்டித்தனம் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. Bangladesh தேர்தல் முக்கியமில்லை என்ற நிலை சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. உயிர் வாழ்வதே முக்கியம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டில் கிறிஸ்துமஸ் நெருங்கிய போது Bangladesh தலைநகர் முழுவதும் உள்ள தேவாலயங்களின் வெளியே போலீசார் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டிருந்தனர்.
அதே நேரத்தில் பல கிறிஸ்துவ குடும்பங்கள் கொண்டாட்டங்களை குறைத்து கொண்டு தனியார் பாதுகாப்பு கேமராக்கள் அமைத்து இரவு நேர வழிபாடுகளை தவிர்க்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். பலருக்கு இந்த முன்னெச்சரிக்கைகள் ஒரு கடுமையான புதிய உண்மையை பிரதிபலித்தன. முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அதிகாரத்திற்கு வந்ததில் இருந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மற்றும் தாக்குதல்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. மனித உரிமை அமைப்புகள், தேவாலய தலைவர்கள் மற்றும் சர்வதேச கண்காணிப்பு அமைப்புகள் தங்களது கருத்தில், முஸ்லிம் பெரும்பான்மை கொண்ட நாட்டில் ஏற்கனவே மிகச்சிறிய சிறுபான்மையாக உள்ள கிறிஸ்தவ சமூகம் இதுவரை இல்லாத அளவிற்கு பயத்தை எதிர்கொண்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் யூனிஸ் அமெரிக்காவுக்கு தப்பிச் செல்லலாம் என்று கூறப்படுகிறது. கிறிஸ்துமஸ் தினத்தில் நைஜீரியா மீது தாக்குதல் நடத்திய Trump ஏன் Bangladesh விஷயத்தில் தலையிட மறுக்கிறார்? இதிலிருந்து ட்ரம்பின் இரட்டை வேடம் வெளிப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடுகளில் அமைதி நிலவக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த தாக்குதலை ISIS தீவிரவாதிகள் மீதான தாக்குதல் என்று Trump கூறுகிறார். ஏன் Bangladesh இல் இருக்கும் அதே தீவிரவாத அமைப்பின் மீது Trump நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. ட்ரம்பின் நோக்கமே ஆசியாவில் அமைதி நிலவக்கூடாது என்பதுதான். இந்தியாவும் Bangladesh உக்கு கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கும் தகவலில், Bangladesh இல் தீவிரவாத குழுக்கள் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் புத்த மதத்திற்கு எதிராக காட்டும் விரோத போக்கு மிகவும் தீவிரமான கவலைக்குரிய விஷயம் என்று தெரிவித்திருந்தது. மேலும் தற்போதைய இடைக்கால அரசின் ஆட்சிக் காலத்தில் சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிராக 2900 வன்முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Bangladesh இல் இருந்து தங்களை காப்பாற்றுமாறு இந்துக்கள் குறுஞ்செய்திகளை அனுப்பி வருகின்றனர். அந்த அளவிற்கு அராஜகம் தலைவிரித்தாடுகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை கூறவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.